Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Shakthi Saravana YouTube channel. இன்னைக்கு வீடியோவில் ஒரு முக்கியமான நட்சத்திர பரிகாரத்தை பற்றி தாங்க தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த நட்சத்திர பரிகாரத்தை மனுஷங்க கிட்ட கொடுத்தா அவங்க தப்பாக அதை பயன்படுத்திடுவாங்க அப்படின்னு சொல்லி கடவுளே வந்து மறைச்சு வச்சதா சொல்லப்படுதுங்க. ரொம்ப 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 பவர்ஃபுல்லான இந்த நட்சத்திர நேரம், சித்தர்களால் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிற இந்த நேரம் என்ன அப்படின்றத வீடியோவில் போய் தெரிஞ்சுக்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பல பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோவில் உங்களுக்கு கிடைக்குங்க. யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்ப எளிமையானது தான், ஆனால் வந்து ரொம்பவுமே பவர்ஃபுல்லான ஒரு பரிகாரத்தை பற்றி தான் இன்னைக்கு நாம தெரிஞ்சுக்க போறோங்க. இந்த அபிஜித் முகூர்த்தம் அப்படின்றத நம்ம கேள்விப்பட்டிருப்போம். தினமுமே இந்த அபிஜித் முகூர்த்தம் வருங்க. அதாவது பதினொன்னே முக்கால் டு பன்னெண்டே கால் வரைக்கும் இருக்கிற நேரத்தை வந்து அபிஜித் முகூர்த்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நேரத்துல இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம என்ன கேட்டாலுமே கிடைக்கும் அப்படின்றது நிறைய பேரோட நம்பிக்கை. நிறைய பேர் இன்னுமே அதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப நம்ம வேலைக்கு போறோம் அப்படின்றதுனால இதை வந்து நம்மளால ஃபாலோ பண்ண முடியறது இல்லைங்க. நம்மளுக்கு வந்து இது சின்ன விஷயமா தெரியறது, ஆனா இதனால எவ்வளோ பேர் பலன் அடைஞ்சிருக்கிறாங்க அப்படின்றத அவங்க பயன்படுத்துறவங்களுக்கு தான் தெரியும். இதை வந்து நிறைய பேர் சொல்ல கூட மாட்டாங்க. ஏன்னா சொன்னா பலிக்காது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல கூட மாட்டாங்க. இது தினமுமே வர அபிஜித் முகூர்த்த நேரம், இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அபிஜித் நட்சத்திர நேரம் அப்படின்னு ஒண்ணு இருக்குங்க. இது வந்து மாசத்துக்கு ஒரு முறை மட்டும்தான் வருங்க. ஏதாவது ஒரு சில மாசத்துல மட்டும் ரெண்டு தரம் வருங்க. அபிஜித் முகூர்த்த நேரம் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த அபிஜித் நட்சத்திரம் அப்படின்றது இந்த தை மாசத்துல, அதுவும் தை அமாவாசையோடு சேர்ந்து வந்திருக்குது. இதுக்கு வந்து எத்தனை மடங்கு பலன் அப்படின்றது நம்ம வாயினால சொல்லவே முடியாதுங்க. அவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லான நேரம், ஒரு அரை மணி நேரங்க. இந்த அரை மணி நேரத்தை நம்ம சரியா பயன்படுத்தணும் அப்படின்னா கண்டிப்பா நீங்க என்ன கேக்குறீங்களோ அதை வந்து இந்த பிரபஞ்சம் நமக்கு கொடுக்குங்க. சாதாரணமாவே மாசந்தோறும் ஒரு முறை, அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு மாசத்துல ரெண்டு முறை இந்த அபிஜித் நட்சத்திர நேரமானது வருங்க. அந்த வகையில இந்த தை மாசத்தோட அபிஜித் நட்சத்திர நேரம் வந்து இருபத்தி ஒன்பது ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் தேதி தை அமாவாசை அன்னைக்கு வந்திருக்குதுங்க. ரொம்ப ரொம்ப விசேஷமான இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்தை யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்துல நாம கடவுள்கிட்ட என்ன பிரார்த்தனை வச்சாலும் அது அப்படியே கூடிய சீக்கிரத்துல நடக்கும் அப்படின்றது ஒரு உண்மையான ஒரு விஷயங்க. இருபத்தெட்டாவது நட்சத்திரமாக இருக்கிற இந்த சக்தி வாய்ந்த அபிஜித் நட்சத்திரத்தை மனுஷங்க கிட்ட கொடுத்தா அவங்க அதை வந்து தவறா பயன்படுத்திடுவாங்க அப்படின்றதுக்காக கிருஷ்ண பரமாத்மாவே இந்த நட்சத்திரத்தை வந்து தன்னுடைய மயில் இறகுல ஒளிச்சு வச்சதா நம்மளுடைய சாஸ்திரத்துல இருக்கிற புராண கதைகள் வந்து சொல்லுதுங்க.
உத்திராடம் மற்றும் திருவோணம் நட்சத்திரத்துக்கு இடைப்பட்ட இருபது நிமிட காலத்தை தான் அபிஜித் நட்சத்திர நேரம் அப்படின்னு நம்ம சொல்றோங்க. அபிஜித் முகூர்த்தம் அப்படின்றது வேற, அபிஜித் நட்சத்திரம் அப்படின்றது வேறங்க. ரெண்டுமே போட்டு நம்ம குழப்பிக்க கூடாது. அபிஜித் முகூர்த்தம் அப்படின்றது தினமுமே, அதாவது திங்கள் டு ஞாயிறு வரைக்கும் மதியம் பதினொன்னே முக்கால் டு பன்னெண்டே கால் வரை இருக்கக்கூடிய காலகட்டத்தை தான் அபிஜித் முகூர்த்த நேரம் அப்படின்னு சொல்றாங்க. தினந்தோறுமே இந்த நேரத்துல நம்மளுடைய வேண்டுதலை பிரபஞ்சத்திற்கிட்ட சொன்னோம் அப்படின்னா நமக்கு வந்து நல்ல பலன் கிடைக்கும் அந்த அரை மணி நேரம். இருந்தாலும் அதை விட பல மடங்கு சக்தி வாய்ந்ததுதான் இந்த அபிஜித் நட்சத்திர நேரம். சரி, இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் வரும் தை அமாவாசை அன்னைக்கு எந்த குறிப்பிட்ட நேரத்துல இந்த இருபது நிமிஷம் வருது அப்படின்னு நம்ம பார்க்கலாங்க. நம்மளுடைய வாழ்க்கையில தீர்க்க முடியாத இல்ல தீரவே தீராத விஷயங்கள் அப்படின்னு சிலது இருக்குங்க. அந்த விஷயத்த நிறைய தடவை நீங்க கடவுள்கிட்ட பிரார்த்தனையா வச்சிருக்கலாம், நிறைய பரிகாரங்கள் பண்ணியிருக்கலாம், அது நடக்கவே நடக்கல அப்படின்னு நினைக்கிற ஒரு விஷயத்த வந்து இந்த அபிஜித் முகூர்த்த நேரத்துல மிஸ் பண்ணாம நீங்க சொல்லுங்க. இருபது நிமிஷம் தான். அதுவும் புதன்கிழமை வருது, எந்த டைம் வருதோ உங்களுக்கு சொல்றேங்க. அந்த இருபது நிமிஷத்தை மிஸ் பண்ணிடாதீங்க. ஒருவேளை நீங்க வேலைக்கு போறீங்க அப்படின்னா கூட அந்த டைமை ஞாபகம் வச்சுக்கிட்டு உங்களுக்கு என்ன தேவையோ நீங்க மனசுலயே கூட அந்த பிரார்த்தனைய இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட வைக்கலாங்க. அந்த டைம், அந்த பொன்னான நேரம் எப்போ வருது அப்படின்னா ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி புதன்கிழமை காலையில எட்டு எட்டுக்கு ஆரம்பிச்சு எட்டு முப்பத்தி ரெண்டு மணி வரைக்கும் இருக்குங்க. இந்த இருபது நிமிஷம் நமக்கு பொன்னான நேரமாக சொல்லப்பட்டிருக்குங்க. சித்தர்களால சொல்லப்பட்ட நேரம். கிருஷ்ண பரமாத்மாவே இந்த நேரத்தை வந்து ஒளிச்சு வச்சிருக்கிறார் அப்படின்னா இந்த நேரத்துக்கு எவ்வளவு சக்தி இருக்கும் அப்படின்றத நீங்களே புரிஞ்சுக்கோங்க. ஒருவேளை நீங்க வெளியே போயிட்டு இருக்கீங்கன்னா வெளியே போயிட்டு இருக்கீங்க அப்படின்னா மனசுக்குள்ளேயே உங்களுடைய பிரார்த்தனைய அந்த இருபது நிமிஷம் வேற எந்த யோசனையும் இல்லாம வைக்கலாங்க. ஒருவேளை வீட்டுல இருக்கீங்க அப்படின்னா இந்த நேரத்துல பூஜை அறையில ஒரு விளக்கேத்தி வச்சுட்டு கிருஷ்ண பரமாத்மாவை மனசார நினைச்சிட்டு உங்களுடைய இந்த பிரார்த்தனைய இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட சொல்லணுங்க. முதல் முறை அபிஜித் நட்சத்திர நேரத்துல என்ன பிரார்த்தனை வைக்கிறீங்களோ அந்த பிரார்த்தனை முடிகிற வரைக்குமே அடுத்தடுத்த மாசம் வரக்கூடிய அபிஜித் நட்சத்திர நேரத்துல ஒரே பிரார்த்தனையை தாங்க வைக்கணும். மாத்தி மாத்தி பிரார்த்தனை செய்யும் போது வேண்டுதலுக்கான பலன் வந்து சீக்கிரத்துல உங்களுக்கு கிடைக்காதுங்க. இப்ப சின்ன சின்ன பிரார்த்தனை அப்படின்னா அது சீக்கிரமே நடந்துடும். ஒருவேளை உங்களுக்கு கல்யாணம் ஆகணும், வீடு கட்டணும், குழந்தை பாக்கியம் வேணும், நல்ல வேலை வேணும் அப்படின்னு கொஞ்சம் பெரிய பிரார்த்தனையா வைக்கிறீங்க அப்படின்னா அது வந்து நடக்கிறதுக்கு கொஞ்சம் காலமாகும். அதனாலதான் சொல்றது, ஒவ்வொரு மாசத்துல வர அபிஜித் முகூர்த்த நேரத்துல முதல் மாசம் நீங்க என்ன பிரார்த்தனை வைக்கிறீங்களோ இதுவரையும் வைக்கல அப்படின்னா இந்த தை அமாவாசை அன்னைக்கு நீங்க ஆரம்பிங்க. அடுத்தடுத்த மாசத்துல வர அபிஜித் முகூர்த்த நேரத்துல ஒரே பிரார்த்தனையை வைங்க. குறைந்தபட்சம் அஞ்சு அபிஜித் முகூர்த்த நேரத்துல நீங்க வைக்கிற பிரார்த்தனை நடக்கிறதுக்கான வேலை வந்து ஆரம்பிச்சிடும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க.
ஏன்னா ரொம்ப விசேஷமான பவர்ஃபுல்லான இந்த இருபது நிமிஷம் நமக்கு ஞாபகம் இருக்கிறது இல்லைங்க. பொதுவாகவே வந்து இந்த பதினொன்னே முக்கால் டு பன்னெண்டே கால் வரைக்கும் அபிஜித் முகூர்த்த நேரம், இதுவே வந்து சம்டைம்ஸ் நமக்கு மறந்து போயிடுது. அதனாலதான் சொல்றது, சின்ன சின்ன விஷயங்கள் தான் வாழ்க்கையில நமக்கு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்றது. இன் இவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லான நேரத்தை நம்ம இவ்வளோ நாளா மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்ற வருத்தம் எனக்குள்ளவே இருக்குங்க. ஏனோ தெரியல, நம்மளுக்கு இத இதை செஞ்சா நமக்கு உடனே நடக்கும். ஆனா அது நமக்கு ஞாபகத்துக்கு இல்லை அப்படின்னா அதுக்கு அந்த நேரத்துக்கு அவ்வளோ ஒரு சக்தி இருக்கு அப்படின்றதுதான் நாம புரிஞ்சுக்கணுங்க. பூஜை அறையில ஏத்தி வச்சிருக்கிற விளக்குக்கு முன்னாடி உங்களுடைய வேண்டுதலை வைக்கலாங்க. அது என்ன வேண்டுதலாக வேணா இருக்கலாங்க. நல்ல வேலை கிடைக்கணும், நோய் நொடி தீரணும், குழந்தைங்க நல்லா படிக்கணும், கடன் தீரணும், பண வரவு அதிகரிக்கணும், இப்படி என்ன வேண்டுதல் வச்சாலும் சரிதாங்க. நீங்க என்ன வேண்டுதல் வச்சிருக்கீங்களோ அது சம்பந்தப்பட்ட மந்திரங்களை சொல்லி வழிபாடு செய்யலாம். உங்களுக்கு என்ன மந்திரங்கள் தெரியுமோ, உங்களை வே உங்களுடைய வேண்டுதலை மனசுக்குள்ள நினைச்சிட்டு உங்களுக்கு என்னென்ன மந்திரங்கள் தெரியணுமோ அந்த மந்திரங்களை சொல்லலாங்க. நல்ல வேலை கிடைக்கணும் அப்படின்னா அனுமன் மந்திரத்தை சொல்லலாங்க. கடன் சுமை குறையணும் அப்படின்னா மகாலட்சுமி மந்திரத்தை சொல்லலாங்க. பண வரவு அதிகரிக்கணும் அப்படின்னா குபேரர் மந்திரத்தை சொல்லலாம். இப்படி உங்களுக்கு தெரிந்த மந்திரங்களை சொல்லி இந்த பிரார்த்தனையை கடவுள்கிட்ட வைக்கலாங்க. அப்படி இல்லை அப்படி இல்லைன்னா உங்க குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு மந்திரத்தை கூட சொல்லலாம், தவறு கிடையாதுங்க. இப்போ உங்களுக்கு எந்த மந்திரமே தெரியல, இப்போ வந்து அனுமன் மந்திரம் நல்ல வேலை கிடைக்கணும்னா ஓம் அனுமனே போற்றி, ஓம் அனுமனே போற்றி அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த தெய்வத்தோட பேரு கடைசியில போற்றி சேர்த்துக்கிட்டா கூட போதுங்க. ஓம் மகாலட்சுமி தாயே போற்றி, ஓம் மகாலட்சுமி தாயே போற்றி, ஓம் குபேராய போற்றி, ஓம் குபேராய போற்றி. இதுதாங்க மந்திரம். எந்த தெய்வத்தோட பேரு அதோட போற்றி இதோட சேர்த்துக்கிட்டாவே நமக்கு மந்திரம் வந்துருங்க. மனசார சொல்லணும், அதுதான் ரொம்ப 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 முக்கியங்க. ஏனோ தானோ இந்த நிமிஷம் ரொம்ப பவர்ஃபுல்லு, நம்ம வந்து ஏனோ தானோன்னு சொல்லி பார்க்கலாம், நடக்குதான்னு பார்க்கலாம் அப்படியெல்லாம் நினைக்க கூடாதுங்க. கண்டிப்பா நமக்கு இது வந்து கடவுள் கொடுத்த ஒரு வரப்பிரசாதமான நேரம், சித்தர்கள் நமக்கு சொல்லிட்டு போயிருக்கிற ஒரு வரப்பிரசாதமான நேரம். இந்த நேரத்தை நம்ம மிஸ் பண்ணக்கூடாது. நம்ம என்ன வேண்டுதல் வைக்கிறோமோ அது கண்டிப்பா நமக்கு நடந்துடும் அப்படின்ற முழு நம்பிக்கையோட நம்ம செய்யும் போது கண்டிப்பா அது வந்து நடக்குங்க. நம்பிக்கை இல்லாம செஞ்சீங்களா கண்டிப்பா நடக்காது. நம்பிக்கை இல்லாம நீங்க எதையுமே செய்ய வேணாம். நீங்க எப்பவும் போல ஆஸ் யூஷுவல் எப்படி இருக்கீங்களோ அதே மாதிரி இருந்துக்கலாங்க. ஏனோ தானோன்னு செஞ்சுட்டு நீங்க சொன்னீங்க இந்த நேரத்துல நாங்க வந்து இதை செஞ்சோம் எங்களுக்கு நடக்கல அப்படின்னு சொன்னா அது நடக்குமோ நடக்காதுங்க. அந்த இருபது நிமிஷம் வந்து நம்மளுடைய மனசு வந்து ஒரு நிலைப்படணும். நமக்கு என்ன கோலோ அந்த கோலை நினைச்சு ஒரு நிலைப்படணுங்க. இந்த இருபது நிமிஷத்துல இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நம்பிக்கையோட நம்மளுடைய பிரார்த்தனையை சொல்லணும். அது வந்து ரொம்ப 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 முக்கியங்க.
நம்பிக்கை, நம்பிக்கை, நம்பிக்கை. நம்பிக்கை இல்லாம நம்ம என்ன செஞ்சாலும் அது நிச்சயமாக பலன் தராதுங்க. நம்பிக்கையோடு இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்தை பயன்படுத்துங்க, நிச்சயம் உங்களுக்கு நல்லதே நடக்குங்க. அதுவும் இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் அமாவாசை திதியோடு சேர்ந்து வந்திருக்கிறதுனால இந்த நேரத்துல இந்த இருபது நிமிஷத்தை நம்ம சரியா பயன்படுத்தணும் அப்படின்னா கண்டிப்பா சொல்றேங்க, நமக்கு நல்லது மட்டுமே நடக்குங்க. இந்த அமாவாசை திதியோட இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் வந்திருக்கிறதுனால குலதெய்வத்துக்கு நம்ம நன்றி சொல்லலாம், நம்மளுடைய முன்னோர்களுக்கு நன்றி சொல்லலாம், நம்மளுடைய இஷ்ட தெய்வத்துக்கு நன்றி சொல்லலாம். அதன் மூலமா நமக்கு நிறைய நல்ல பலன்கள் கிடைக்குங்க. அதுலயும் குறிப்பா இந்த பிரபஞ்சத்துக்கு நீங்க நன்றி சொல்லுங்க. இந்த பிரபஞ்சத்துக்கு நன்றி சொன்னீங்க அப்படின்னாவே எல்லா தெய்வங்களையும் வழிபட்ட பலன் முழுமையா கிடைக்குங்க. உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். சில பேர்லாம் பேசும்போது கேள்விப்பட்டிருப்பீங்க, எத்தனை பேர் இதை நீங்க நோட் பண்ணீங்க அப்படின்னு சொல்லுங்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இது என்ன எதேச்சும் எப்ப பார்த்தாலும் வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் சொல்றாங்களே, நான் நிறைய தடவை யோசனை பண்ணியிருக்கேங்க. வாழ்க வளமுடன் அப்படின்னு நம்ம ஒருத்தரை சொல்லும் போது அந்த வார்த்தை வந்து அவங்களையும் வாழ வைக்கும், சொல்ற நம்மளையும் வாழ வைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான இந்த வார்த்தையை அடிக்கடி யாரெல்லாம் சொல்றாங்க அப்படின்றத நீங்க இனிமேலாவது நோட் பண்ணி பாருங்க. நாமளும் சொல்ல பழகிக்கலாங்க. வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். நமக்காக நம்ம வேண்டுதல் வச்சுக்கிறத விட மத்தவங்களுக்காக நம்ம வேண்டுதல் வைக்கும் போது அதுக்கு பலன் வந்து நூறு மடங்கா நமக்கே திரும்பி வரும் அப்படின்றது ஒரு நிதர்சனமான உண்மைங்க. அதுவும் குறிப்பா இந்த அபிஜித் முகூர்த்த நேரம் வருது பாத்தீங்களா, பதினொன்னே முக்கால் டு பன்னெண்டே கால் வரைக்கும். இந்த டைம்ல நீங்க வந்து மெடிடேஷன் பண்றதுக்கு உங்களுக்கு டைம் இருக்கு அப்படின்னா நீங்க பண்ணலாம். இல்ல பண்ண முடியாது, உங்க வேலையை செஞ்சுக்கிட்டே மனசுக்குள்ள வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், இந்த மந்த இது மந்திரன்னே சொல்லலாங்க. இது இவ்வளவு நாளா தெரியாமே நம்மளுக்கு இருந்திருக்கு. இதை வந்து நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கலாங்க. ஒரு ஒரு வாரம் சொல்லி தான் பார்க்கலாமே. அதுவும் குறிப்பிட்ட அந்த அபிஜித் முகூர்த்த நேரத்துல சொல்லி பார்க்கலாம். என்ன நடந்தது அப்படின்றத நீங்களும் என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. எனக்கு என்ன நடந்தது அப்படின்றதும் கண்டிப்பா உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேங்க. இன்னைக்கு வீடியோல நிறைய விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டதுல எனக்கு ரொம்ப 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 சந்தோஷங்க. குறிப்பா இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்தை யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. கடவுளாக நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு வரமான நேரம் இது அப்படின்னே சொல்லலாங்க. வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends. வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.